அந்த தேரோடு வீதி விட்டு சித்தமா வந்தாங்க. கொண்டாந்து இந்த வேப்ப மரம் தான் நான் வடக்கு போறதாக இந்த 4 நாளைக்கு நம்மளோட குதிரையை கட்டியாச்சு, கூடாரம் போட்டாச்சு. எல்லாருக்கும் சந்தோஷமா எல்லாருக்கும் சந்தோஷம், நல்லது சந்தோஷம். இந்த சீரும் சிறப்பு இந்த ஆத்தாளோட வாசல்ல சிறப்பாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். நான் கூட வரேன். இன்னைக்கு இந்த இடத்துல என்னோட அப்பச்சியை கண்டது எனக்கு இன்னைக்கு ஆனந்தம் சந்தோஷம். என்னவோ கொட்டியும் கூட இருந்தா நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளையாடி பார்ப்போம், அப்படி ஒரு ஆசை.
ஒரு மாசம் இருக்குது.
சரி, நல்லா நம்ம சீரு நடக்குது, இந்த சிறப்பு நடக்குது. ஆதியில பெரியவர்கள் உண்டி உண்டி வச்ச காரியம் நடக்குதுன்னு நம்ம எல்லாரும் எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கூப்பிட்டா கன்னிக்குமரையா காப்பிலிங்க தொட்டியா வெள்ளை கல்லு வீரனு இந்த வேதம் உள்ள தங்கம் அந்த நத்தமேடுவதி கொண்ட நாடாளுமன்ற நிற்கோண்டனும் அந்த வேச்சி சடைச்சி வேத புள்ளி கொண்டவோ அந்த முத்துக்குமார் காளிக்குமார் அந்த சித்தோதி சித்தனையே அந்த வடக்கு படியை விட்டு அந்த பாம்பாட்டி சித்தனையே வருகும்படி கூப்பிடப்போ. அந்த தெற்கு நன்னாதே அந்த தெம்பழனி கொண்டனுமே அந்த தங்க ரதம் மேறு அந்த தனி ரதம் எரிந்தாரு தங்கம் அந்த வெள்ளி ரதம் மேறு அந்த விளையாடும் பாப்பானே விளையாடும் பாப்பானே அந்த விளையாடும் பாப்பானே அந்த கோடா பெரும்பு எடுத்து நம்ம கூட்டத்துக்கு வரும்படி கூப்பிடு. அந்த சத்தி தேவன் மலைகி அந்த வெத்தி உள்ள காங்கேயோ அந்த காங்கேயோ விதி விட்டு அந்த சொத்த கல்லு மேடு விட்டு அந்த பாடப்பை கையில் எடுத்து அந்த பண்டத பை தோடு விட்டு அந்த சொத்த கல்லு மேடு விட்டு அந்த சொத்த கல்லு மேடு விட்டு
திண்ணீர் இது கொடுங்க.
அந்த சட்ட தேரேறி இந்த சட்ட தேரேறி இந்த ஆத்தாளோட வாசலுக்கு வரும்படி கூப்பிடப்பா.
திண்ணீர் பாட்டி கொடுங்க.
அந்த முட்டா அழிச்ச நீ, அந்த முட்டி தயிர் குடிக்கு அந்த முட்டா அழிஞ்ச நீ, அந்த காணா சோனைய விட்டு அந்த கருணச்சி பள்ளம் விட்டு அந்த இளங்க மாதிரி காட்டை விட்டு, இளங்க மாதிரி காட்டை விட்டு அந்த கருமலை சென்னி, அந்த கருமலை சென்னி, அந்த கரட்டாண்டி சென்னி எங்க, அந்த கரட்டாண்டி சென்னி எங்க, அந்த பூந்தரசு நாட்டை விட்டு அந்த பூமணக்கு மலையை விட்டு இந்த காங்கைய நாடு தேடி இந்த காலைய சீர சேர அந்த வண்ண மயிலேறி சின்னம்மா வரும்படி, அந்த சின்ன மயிலேறி சீக்கிரம் வரும்படி கூப்பிடு. அந்த ஆளில வள்ளி கொள்ளு அந்த அரசடி வெங்கேயி அந்த கட்டு கடங்காத அந்த கார்வேம்பு முத்தனையே அந்த தொட்டம்பட்டி மந்தையை அந்த துறமகன் முத்தையனே அந்த மொஞ்சனூர் எல்லை விட்டு கொஞ்சம் நல்ல நேரம் என்னோட சிரசுக்கே வரும்படி கூப்பிடு. எங்க இங்க நேவு, எங்க இங்க நேவு, அந்த இடையாறு கொடுதோர அந்த இளந்தோப்பு ராசலிங்கம் அந்த கூட கருப்பனும் குஞ்சு தின்னி மன்னனை அந்த பாங்கான தேசம் விட்டு அந்த பாடப்பை கையில் எடுத்து அந்த பண்டுதப்பை தோடு விட்டு அந்த மலை நாட்டு எல்லை விட்டு, மலை நாட்டு எல்லை விட்டு கொஞ்சம் நல்ல நேரம் என் கூட வந்து பேசும்படி கூப்பிடுவோம். அந்த ஆத்தோரம் குதி கொண்டோ அந்த அருங்கரையும் பாப்பாளு அவ அதிக வரம் பெற்றவளு அந்த அழகான நல்லாளு, அழகான நல்லாளு அவ போலையில வந்து மாடா ஊரு சோதுங்கிணவோ அந்த ஏழைய முகம் பார்த்து அந்த எந்த நல்லாளே ஏழை எடுத்து வரும்படி கூப்பிடு. அந்த மண்ணப்பா வந்தோ அந்த மதுக்கரையும் செல்லாளு அவ அந்த மலனூர் வீதி விட்டு, அந்த மலனூர் வீதி விட்டு அந்த மதுக்கரை செல்லாளு இந்த ஆத்தாளோட வாசலுக்கு வருகும்படி கூப்பிடு. அவ பெரியோர் மந்தியிலே அந்த பேர்வேளங்கு ஆத்தாளு அந்த அக்காளும் தங்கச்சி அந்த அதிகாரம் பெற்றவளே, அதிகாரம் பெற்றவளே அவள் இந்த நல்ல மந்தேக்கு கொஞ்சம் இதுவரையும் வரும்படி கூப்பிடுவோம். அங்க தெற்கு தலவாசம் நம்ம திட்டமுள்ளாத்தாளு 12 வருஷம் பாலக்காடு போயிட்டு இப்ப மந்தைக்கு வந்து வாடா அவ சீர்வாங்கி நிக்கிறா. அந்த நம்மளோட மந்தை விட்டு இந்த ஆத்தாளோட வாசலுக்கு அந்த பகுதியில் ஆத்தாள வரும்படி கூப்பிடப்பா.
எங்க இங்க நேவு, எங்க இங்க நேவு நம்மளோட தாயுமாடா. அந்த இளந்தேரிக்க நீ, இளந்தேரிக்க நீ, அவளு சீரே நடக்குதுன்னு சிறப்பு நடக்குதுன்னு அவன் இந்த நல்ல மந்தேக்கு நம்மளோட தாயுமாவோ, நம்மளோட தாயுமாவோ. அந்த சித்தடக்காரி அந்த ஏழு நல்ல பேருக்கு அந்த இளைய நல்ல கண்ணிய வருகும்படி. எங்க இங்க நேவு அவ தீயில் குதிச்சாலும் திட்டம் ஒண்ணும் இல்லையப்பா, அவன் நெருப்பில் குதிச்சாலும் நேர்மை ஒண்ணும் இல்லையே. அந்த பாலால் அடைச்சி அந்த பரதேசி உள்ளேயே அந்த தாயும் மகனே தனி வேதம் பத்தவளை கொஞ்சம் கூப்பிடுதிக்கிறோம். எங்க இங்க நேவு நம்ம நல்ல மந்தையிலே அந்த பெரியூர் மந்தையிலே நம்ம வேடங்கு அப்பிச்சி அந்த நல்ல காலத்திலே நம்ம பெரியோர்கள் கையிலே, பெரியோர்கள் கையிலே, பெரியோர்கள் கையிலே அங்க மூக்கணங்க ஊத்தி, மூக்கணங்க ஊத்தி நம்ம பெரியோர்கள் கையிலே, பெரியோர்கள் கையிலே. இன்னும் வருவா. அந்த பெரியோர் கையிலே அந்த நல்ல காலத்திலே இந்த நல்ல மந்தையிலே பேரு வேடங்குன்னு அந்த அதிகாரம் மன்னனை அந்த பாங்காட்டு மந்தையிலே அந்த பாம்போட அடுத்த மண்ணை என்ன அப்பச்சியை தனுவாடா. எங்க இங்க நேவே அந்த காவேரி நதியிலே அங்க இருந்து தளிச்சு தின்னு இளங்கண்ணு மேல் சீனி வச்சு எனக்கு வலது பக்கம் ஒரு கண்ணு அந்த இடது பக்கம் ஒரு கண்ணை நிறுத்தி அந்த இடத்திலே கதையும் சொல்ல சொல்லி அந்த கட்டை எடுத்து சொல்ல சொல்லி அந்த சொல்லுன்னு ஒரு வாக்கு அந்த அதிகாரம் பண்ண இந்த மந்த விட்டு வரும். எங்க இங்க நேவு இந்த நல்ல காலத்திலே எனக்கு பெரியூர் மந்தியிலே எனக்கு பேர் விளங்கு அப்பிச்சி, பேர் விளங்கு அப்பிச்சி, எனக்கு மூக்கணங்க ஊத்தி எனக்கு முன்னேறும் பின்னேறு ஓட்டி பழக்கி, நேரும் பின்னேறு எனக்கு ஓட்டி பழக்கி எனக்கு முன்னால நின்னாடு என்ன குறையின்னு எடுத்துமே சொல்ல சொல்லி அந்த சொல்லி கொடுத்த முன்னே அந்த சொல்லான அப்பிச்சி அங்க வேஷமும் கட்டி வெளியே வந்தாடு அந்த நாத இசையில நல்லுரை சொல்லுவே. அங்க வங்க கடல் போல பொங்கி எழுந்தாளு அந்த அங்கத்தை கையில் எடுத்தா அத்தனையும் அடங்குமாடா. அந்த அதிகாரம் மன்னன் எங்க என்ன பிச்சு எங்க தங்க, என்ன பிச்சு எங்க தங்க, இன்னைக்கு அப்பிச்சு கூடப்பா, இன்னைக்கு அதிகாரம் மன்னனுவே இன்னைக்கு கூடவே கண்ணேவே. அந்த தெற்கு தலவாசம் உங்க திட்டம் உள்ளம் வந்து விட்டு இந்த வடக்கு தலவாசம் இந்த வாழமானம் வந்தேக்கி, இந்த வாழமானம் வந்தேக்கி இன்னைக்கு ஆத்தாளோட வாசலுக்கு நாம இருவரும் கூடவே, இருவரும் கூடவே. அப்படியே தானுமாடா நம்மட வலது பக்கம் தோளிலேறி, நாங்க வலது பக்கம் தோளிலேறி, அந்த இடது பக்கம் தோளிலேறி என்னடா பூச்சி ஏத்தானுமாடா. அட சிரசுக்கே.